இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. தனி வீடு, ரெண்டு bedroom, hall, kitchen, bike parking and car பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை வந்து பதினாறாயிரரூவா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. வாடகை பதினாறாயிரரூவா. தனி வீடு, வீடு பெரிய வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை கருப்பையூரணிக்கு பக்கத்தில் வரும். வீடு தனி வீடு, தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.